DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் கண் நோய்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது சொட்டு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்கா? சின்ன வயசுலேருந்தே இதை பயன்படுத்தலாமா? கண்ணாடி போடாமல் தவிர்க்கலாமா? கேட்ராக்ட் வராமல் தடுக்கலாமா? இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற கேள்வி. நிச்சயமாக இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. நோய் வர்றதும் நோயை தீர்க்கிறதும் நோயை விரைந்து குணப்படுத்துறதும் மருத்துவர் பங்கு ஒரு 50%னா நம்மளுடைய பங்கு 50%. நீங்கள் நினச்சா மட்டும்தான் நோய் வராமல் உங்களை பாதுகாக்க முடியும். நோய் இருந்தாலும் அதை விரைந்து குணப்படுத்த முடியும். அதனால் மருத்துவர் பாதி, மருந்து பாதி, நம்மளுடைய பங்கும் அதில் இருக்கிறது. இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த கண் நோய்கள் வராமல் தடுக்கணும்னா முதல்ல இந்த கண்ணை பாதுகாக்கக்கூடிய உணவுகள், கீரைகளை நிறைய எடுத்துக்கணும். தினசரி தலைக்கு எண்ணெய் வைங்க. எத்தனை பேர் தலைக்கு எண்ணெய் வைக்கிறீங்க? தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். எப்போ வைக்கணும்? குளிச்சுட்டு ஈரத்தை தொடச்சிட்டு தினசரி தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயை கண்டிப்பாக தினசரி வைக்கணும். இப்போ பகலில் வைக்கல, எனக்கு எண்ணெய் வச்சா முகத்தில் எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ரெஷ்னஸே இல்லை, பார்க்கறதுக்கு டல்லாக இருக்குது அப்படின்னா அப்போது ஈவினிங் என்ன பண்ணுங்க, வேலை முடித்து வந்தாலும் சரி, இல்லை பள்ளி கல்லூரியை முடித்து வந்த பிறகு என்ன பண்ணுங்க, பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா ரெட்டை ஜடை போடுற வரலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க அம்மா சொல்கிற பேச்சை கேட்பாங்க. ஒத்த ஜடைக்கு மாறின பிறகு அவங்க இஷ்டத்துக்கு தான் நடப்பாங்க. அதுக்கப்புறம் போனி டெயில் வந்தாச்சு, லூஸ் ஹேர் விட்டுட்டாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நினச்சதை தான் செய்வாங்க. அப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டும். இந்த எண்ணெய் வச்சா கண்டிப்பாக கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும், கண் பார்வை வந்து பிரகாசமாக இருக்கும், கண் நோயே வராது. அதே போல் வாரத்திற்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும் பொழுது கண்களுக்கு 2 துளி, இப்போ நல்லெண்ணெய் தான் நம்ம தேய்ச்சி குளிப்போம், அந்த நல்லெண்ணெயை 2 துளி 2 கண்களுக்கும் விட்டு அந்த கண்களை நன்றாக சுழற்ற வேண்டும். அப்படி சுழட்டும் பொழுது கண்களுக்கு இரத்த ஓட்டம் சீராகும், கண்கள் குளிர்ச்சி அடையும், கண்களுடைய அந்த வெப்பமெல்லாம் வெளியேறி பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். அடுத்தது உணவில் அந்த பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய உணவு கீரைகளை காய்களை நிறைய எடுத்துக்கணும். பொன்னாங்கண்ணி கீரை எல்லாருக்கும் தெரியும். அந்த பொன்னாங்கண்ணி கீரையை தினசரி சாப்பிடலாம். அல்லது பொன்னாங்கண்ணி கீரை சூரணம் நாமளே தயாரிக்கலாம். ஒரு 10 கட்டு 20 கட்டு பொன்னாங்கண்ணி சூரணம், கரிசலாங்கண்ணி சூரணம், அடுத்தது வல்லாரை, அது நெல்லிக்காய். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்களே வாங்குங்க. பொன்னாங்கண்ணி வாங்கியாச்சு. கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி சிறந்தது, கரிசலாங்கண்ணி. அடுத்தது வல்லாரை கீரை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிவேப்பிலை, நெல்லிக்காய், நெல்லிக்காயை சீவி அதை தனியாக உலர்த்திடுங்க. இந்த மூலிகை எல்லாமே நல்லா காஞ்ச பிறகு தனித்தனியாக அரைச்சிருங்க. தனித்தனியாக, அதாவது பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, வல்லாரை கீரை, அடுத்தது நெல்லிக்காய், இதையெல்லாம் என்ன பண்ணுங்கள், கறிவேப்பிலை, இதெல்லாத்தையும் தனித்தனியாக காய வச்சு தனித்தனியாக அரைச்சி எடை ஒரே அளவாக இருக்குமாறு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் 6 வயசுலேருந்து தொடர்ந்து இந்த சூரணத்தை என்ன பண்ணுங்கள், 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரலையும் எடுத்து தேன் நிறைய விட்டு குழச்சி காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். அடுத்தது தலைக்கு ரெகுலராக எண்ணெய் வைக்கலாம். அடுத்தது உணவில் சத்தான உணவு, காய்கறிகள், கீரைகளை, பழங்களை நீங்கள் கொடுத்துட்டு வந்து பாருங்கள், இந்த கண் சார்ந்த பிரச்சனை வராது. அடுத்தது நேத்திரம் பூண்டுன்னு ஒரு மூலிகை இருக்குது, நேத்திரம் பூண்டு. அந்த மூலிகையினுடைய இலையை எடுத்து எல்லாத்தையும் தொடச்சி அதை என்ன பண்ணுங்க, நல்லெண்ணெயில் மூழ்கிற மட்டும் அந்த மூலிகையை போட்டு வச்சு 15 நாள் சூரிய புடம் போட்டு வைங்க. 15 நாட்களுக்கு பிறகு எடுத்து அதை வடித்து வச்சுக்கிட்டு அந்த நேத்திரம் பூண்டு தைலத்தை கண்களுக்கு இரவு படுக்கும் பொழுது 2 சொட்டு தொடர்ந்து போட்டுட்டு வாங்க. கண் பார்வை குறைபாடு ஏற்படாது. கேட்ராக்ட் பிரச்சனை, அது கண் படல பிரச்சனை ஏற்படாது. கண்கள் பாதுகாக்கப்படும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.